உண்மையிலே சொல்லணும்னா அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தோம் வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார்.
Taste Daily.
அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
பிரபாகரனை பார்க்க போறோம் பார்க்க போகிறது ஒரு பத்து நாள் பட ஷூட்டிங்காக போயிருந்தாரு. அந்த டைம்ல ஏற்பட்ட ஒரு எழுச்சி தான்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க சொன்னாங்க. ஆனால் seeman அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, தங்கச்சிக்கு சரியா தெரியல. சமீபத்தில் தான் seeman அவர்களும் ரஜினி அவர்களும் சந்திச்சாங்க. சந்திப்புக்கு பிறகு பாஜக பி டீம்ங்கிற விமர்சனம், சங்கி அப்படிங்கிற விமர்சனம். இவர் வந்து குறிப்பாக seeman சொன்னார் இல்லையா, சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாரு. அந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை என்னங்கிற அளவுக்கு இப்போ எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து போய் சந்திச்சிருக்காங்க. இதில் இந்த பத்திரிகை என்ன உறுதிப்படுத்திருக்காங்க அப்படின்னா, ரஜினி அவர்கள் தான் கூப்பிட்டதாகவும், நவம்பர் இருபத்தி ஒன்றாம் இருபத்தி ஒன்றாம் தேதியே வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, வீட்டுக்கு வாங்க உங்கள்கிட்ட நிறைய பேசணும் ரஜினி சொன்னதாக ஒரு பத்திரிகை சொல்றாங்க. விஜயனுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரியை பத்தி அவங்க வந்து கடுமையாக விமர்சனத்தோடு சில விஷயங்களையும் பேசியிருக்கிறாங்க. seeman அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அதாவது பாஜகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகத்தான் ரஜினியை சந்தித்ததாக அந்த ஆர்டிகல்ல குறிப்பிடுறாங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு சந்திப்பு, அந்த அதற்காக தான் சந்திப்பு நடக்குமே ஆனால் பாஜக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக சீமானை முன்னிறுத்துவதுதான், முன்னிறுத்தி களமாடலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இவங்க போயிட்டு இருக்காங்களாம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் மேலாக பாஜகவும் மராட்டிய இன உணர்வுள்ள சிவசேனாவும் ஒன்னா தானே இருக்கிறாங்க, அப்ப இதுல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்ற மாதிரி அவங்க கேட்க, அதுக்கு ரஜினி வந்து ரெண்டாயிரத்தி நாலுல மம்தா பானர்ஜி கூட்டணி அமைச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல காஷ்மீருடைய மெஹபூபா முஃப்தி கூட்டணி அமைச்சாங்க, அதே போல நிதிஷ்குமாரும் கூட்டணி அமைச்சாங்க. மெஹபூபாவையே ஏத்துக்கிட்டா பாஜக, சீமானை ஏத்துக்காதா அப்படிங்கிற மாதிரி ரஜினி சொன்னதாக. ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். குரலற்றவர்களின் குரலாக இருக்கக்கூடிய ஒரு முன்னணி பத்திரிகை, பிரபல பத்திரிகை, அதில் வந்து ஒரு தலையங்கம் வந்தது. அந்த தலையங்கம்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவி கட்டும் seeman கை கொடுத்த ரஜினி போய சந்திப்பு பின்னணி அப்படின்னு சொல்லி ஒரு தலையங்கம் எழுதப்பட்டிருக்கிறது. நீண்ட ஒரு ஆர்டிகல் அது. இந்த ஆர்டிகல் படிக்கும்போது சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சமீபத்தில் தான் seeman அவர்களும் ரஜினி அவர்களும் சந்திச்சாங்க. சந்திப்புக்கு பிறகு பாஜக பி டீம்ங்கிற விமர்சனம், அதே போல வந்து சங்கி அப்படிங்கிற விமர்சனம். இவர் வந்து குறிப்பாக seeman சொன்னார் இல்லையா, சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாரு. அந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை என்னங்கிற அளவுக்கு இப்போ எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி கலவையான செய்திகளை மையப்படுத்திய அந்த ஆர்டிகல்ல சில விஷயங்களை அவர் வந்து சொன்னதுதான் நமக்கு சில சந்தேகங்களையும் எழுப்பியிருக்குது. அதே போல இதே கருத்துள்ள இன்னொரு ஆர்டிக்கல் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே சொல்லப்படக்கூடிய ஒரு பத்திரிகையிலையும் வந்திருக்கு. அது அவங்க ஒரு சின்னதாக கொடுத்திருக்கிறாங்க, இவங்க ஒரு தலையங்கமாக கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் உள்ளக்கூடிய சந்தேகங்களும் நமக்கு இருக்கு. அதுல குறிப்பாக seeman அவர்களை பார்த்து அவங்க அதுல எழுதியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது பெரிய ஆர்டிகல், சில சில விஷயங்களை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்றேன் நான் இதுல. அதாவது ஃபர்ஸ்ட் இவங்க வந்து போய் சந்திச்சிருக்காங்க. இதுல இந்த பத்திரிகை என்ன உறுதிப்படுத்திருக்காங்க அப்படின்னா, ரஜினி அவர்கள் தான் கூப்பிட்டதாகவும், அதற்கு முன்பாகவே கூப்பிட்டாங்க. வேட்டையின் திரைப்படமா அந்த மாதிரி இவரும் கொஞ்சம் பிஸியா இருந்திருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் பிஸியா இருந்திருக்காங்கனால அவங்க வந்து சந்திக்க முடியல. அப்புறமா ரஜினியை தான் ஃபோன் பண்ணி சந்திக்க கூப்பிட்டுருக்கிறதாகவும் பத்திரிகை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதை வைத்து கூப்பிடாம போயிட்டாருன்னு சொல்லி seeman போயிட்டாருன்னு சொல்லி கலாய்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு செய்தியாக இது இருக்கு. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் இருபத்தி ஒன்னாம் தேதியே வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, வீட்டுக்கு வாங்க உங்கள்ட்ட நிறைய பேசணும் ரஜினி சொன்னதாக ஒரு பத்திரிகை சொல்றாங்க. அதுல என்னன்னா, விஜயனுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரியை பத்தி அவங்க வந்து கடுமையாக விமர்சனத்தோடு சில விஷயங்களையும் பேசியிருக்கிறாங்க. seeman அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து பத்து பதினஞ்சு வருஷமா களத்துல இருக்கிறோம், எங்களையே வந்து திமுக அதிமுக தண்ணி குடிக்க வைக்கிறாங்க, விஜய் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நக்கலா சொல்லி சிரிச்சாராம். அது தேராது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சதாக அந்த பத்திரிகையில வருது. சரி, இது வழக்கமான விமர்சனம் தானே, இதுல ஒன்றும் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்க போறதில்லை, எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்லை. அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பக்கம் அந்த பக்கம் பேச்சு திரும்பின உடனே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் ஐந்து மணி போட்டி இருக்குமான்னு சொல்லி ரஜினி கேட்க, நீங்க தனிச்சு தான் நிக்க போறீங்க அப்படின்னு கேட்க, அங்க அங்கிருந்து தான் வேற ஒரு ட்ராக்ல வந்து எடுத்துட்டு போகுது அந்த ஆர்டிகல். அதாவது பாஜகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகத்தான் ரஜினியை சந்தித்ததாக அந்த ஆர்டிகல்ல குறிப்பிடுறாங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு சந்திப்பு அந்த அதற்காக தான் சந்திப்பு நடக்குமே ஆனால் seeman அவர்கள் தவறான பாதையில பயணிக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. இவ்வளவு வருஷமா seeman அவர்கள் சொன்னது போல பதினஞ்சு பதினாறு வருஷமா கட்சி வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ரஜினியை பிடிச்சுதான் பாஜகவை நெருங்கணுன்ற அவசியம் இருந்திருக்காதுன்னு தான் நான் யோசிக்கிறேன். ஆனா இவங்க எப்படி அதை பிளான் பண்றாங்கிறது நமக்கு தெரியல. பட் அதுல வந்த ஆர்டிக்கல்ல வரக்கூடிய விஷயங்களை கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக சீமானை முன்னிறுத்துவதுதான் முன்னிறுத்தி களமாடலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இவங்க போயிட்டு இருக்காங்களாம். அதுல வந்து ரஜினி வந்து கொள்கை முரண்பாடு எதுவும் வராதா அப்படின்னு அவங்க வந்து ரஜினி கேட்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் மேலாக பாஜகவும் மராட்டிய இன உணர்வுள்ள சிவசேனாவும் ஒன்னா தானே இருக்கிறாங்க, அப்ப இதுல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்ற மாதிரி அவங்க கேட்க, அதுக்கு ரஜினி வந்து கொள்கை முரண்பாடுகளோட பாஜக பயணம் செய்யறது சாதாரண விஷயம் தானே. ரெண்டாயிரத்தி நாலுல மம்தா பானர்ஜி கூட்டணி அமைச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல காஷ்மீருடைய மெஹபூபா முஃப்தி கூட்டணி அமைச்சாங்க, அதே போல நிதிஷ்குமாரும் கூட்டணி அமைச்சாங்க. இவங்கெல்லாம் கொள்கை முரண்பாடை தாண்டி தான் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அதுல அந்த ஆர்டிகல் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, மெஹபூபாவையே ஏத்துக்கிட்டா பாஜக, சீமானை ஏத்துக்காதா அப்படிங்கிற மாதிரி ரஜினி சொன்னதாக அந்த ஆர்டிகல் வந்து இடம்பெற்று இருக்கிறது. இதுல தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா குரலற்றவரின் குரலாக இருக்கக்கூடிய பத்திரிகையில என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பெரிய இடத்துக்கு வருவீங்க seeman அப்படின்னு சொல்லி பாராட்டியதோட மெஹபூபாவே ஏத்துக்கிட்டாங்க, உங்களை ஏத்துக்க மாட்டாங்களான்னு சொல்லி ரஜினி வந்து கிரீன் சிக்னல் காட்டினார். அதாவது பாஜகவோடு நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் சேர்த்து வைப்பதற்கு ஒத்துழைத்ததாக ஒரு பத்திரிகை. அதே போல நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே பத்திரிகை என்ன சொல்லுது அப்படின்னா, பேச்சுவாக்கில் பாஜகவுடன் நட்புறவு ஏற்படுத்தி தருமாறு seeman அவர் அவர்களிடம் கோரிக்கை வைத்தாராம், எனினும் ரஜினி எதற்கும் உத்தரவாதம் கொடுக்கவில்லையாம் அப்படின்னு சொல்லி இதுல ஒரு மாதிரி எழுதியிருக்கிறாங்க, அதுல ஒரு மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இப்ப எது உண்மை எது பொய்ன்றது நமக்கு தெரியல. உண்மையிலேயே ரஜினி அவர்கள் பாஜகவோடு சேர்வதற்கு தான் கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தான் ரஜினி தூதுவிட சந்திச்சார் என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் இந்த கேள்விக்கு முன்பாக இந்த ரெண்டு விஷயத்துல எது உண்மை, ரஜினி ஒத்துக்கிட்டாரா ஒத்துக்கலையான்ற சந்தேகத்தையும் கிளப்பி இருக்கிறாங்க. அதே போல ஒரு காலத்தை என்னைய என்னையா சங்கின்னு சொல்றேன்னு சொல்லி seeman அவர்கள் பேசி அவர் இந்த செருப்பு தூக்கி காட்டின வீடியோ வீடியோக்கள் எல்லாம் கூட சமீபத்தில் வந்து ரொம்ப வைரலாச்சு. இவரோட சந்திப்புக்கு பிறகு ரொம்ப வைரலாச்சு. இப்போ நீங்க வந்து இப்படி பேசிட்டு இன்னும் கடுமையாக சொன்னார், சுடுகாட்டில் தான் வந்து வெற்றிடம் இருக்கு, அங்க போய் படுத்துங்கன்ற மாதிரி seeman பேசினார். இப்போ எதுக்கு போய் சந்திக்கிறார்ன்ற விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்படி ஒரு சந்திப்பு நடந்திருப்பதாகவும், இந்த சந்திப்பு மூலமாக பாஜகவோடு seeman அவர்கள் நெருங்குவதாகவும், அதே போல சீமானை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தி தமிழகத்தில் வந்து கூட்டணி களம் காணணுன்ற மாதிரி ஒரு திட்டமிடலோடு தான் ரஜினியை சந்திச்சிருக்காருன்ற செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறதையும் இனி வரக்கூடிய காலத்தில் நம்ம நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவர்களே வந்து அதுக்கான விளக்கம் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் கூடுதலாக ரவீந்திரன் துரைசாமி அவர்களையும் வந்து இந்த புகைப்படத்தில் நம்மளால் பார்க்க முடிந்தது. வேட்டையின் ப படத்தை, அதாவது நாம் தமிழ் கட்சியில் இதை இதை பற்றி அந்த செய்தி அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேட்டையின் படத்தை பாராட்டி அறிக்கை அறிக்கை கொடுத்தாங்க இல்லையா, பாராட்டி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கையை தொடர்ந்து அவர் வந்து அழைச்சி பேசினார், இந்த மாதிரி நம்ம வந்து நேரில் சந்திக்கலான்ற மாதிரி பேசினார். இதில் எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சொல்கிறாங்க. இது தேவையில்லாத ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்கன்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி மேலேயே நாம் தமிழ் கட்சியினர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அவருக்கு பின்னால் ஒரு அஜெண்டா இருக்குது, எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அஜெண்டாவும் கிடையாது, மக்கள் பணி எங்களோட அஜெண்டான்ற மாதிரி அவங்க ஒரு விஷய விளக்கத்தை கொடுக்குறாங்க. ரஜினிகாந்தை சந்தித்தால் seeman சங்கி அப்படின்னா, அதே போல பல விழாக்களில் பாஜக அமைச்சர்களை சந்திக்கிறாங்க, ஆளுநரை போய் சந்திக்கிறாங்க, காலையில் ஒருத்தரை வந்து முதல்வர் சந்திக்கிறாரு, இங்கே தமிழக முதல்வர், மாலையில் வந்து துணை முதல்வர் போய் சந்திக்கிறாருன்னா அப்போ நீங்கள் யார் அப்படின்னு சொல்கிற கேள்வியை seeman அவர்களே கேட்டிருந்தார். அப்போ நான் சங்கினா அப்போ நீ யார், நீங்களும் சங்கிதான்ற மாதிரி கேட்டிருந்தார். இப்படிப்பட்ட விமர்சனங்களும் இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக ரஜினியுடைய சந்திப்பு, சந்திப்புக்கு பிறகு seeman அந்த சங்கினா நண்பன் சொன்னது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு ஒரு சந்தேகம் நமக்கு எழுந்தாலும் இன்னொரு பக்கம் வரக்கூடிய செய்திகளிலே வந்து சில முரண்பாடுகள் இருப்பதால இது எதை எடுத்துக்கிறது எதை விடுறதுன்ற ஒரு குழப்பத்தில் மக்களை தள்ளுது. இப்போ நம்ம காட்டின இந்த ரெண்டு பத்திரிகையுமே மக்களால் பெரிதும் நம்பப்படக்கூடிய, பெருவாரியான மக்களால் படிக்கப்படக்கூடிய பத்திரிகை. ஒரு பத்திரிகையில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இன்னொரு பத்திரிகையில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா இதில் நாங்கள் எதை புரிஞ்சுக்கிறது எதை புரிஞ்சுக்கூடாதுன்னு ஒரு கேள்வி மக்களுக்குள்ள இயல்பாகவே வரும். அதே போல் இன்று துணை முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பத்திரிகையில் ஒரு அறுபத்தி நாலு பக்கம், இந்த பத்திரிகையில் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு பக்கம், பாதிக்கு பாதி பக்கம் வெறும் திமுகவினுடைய விளம்பரங்கள் மட்டும்தான் இருக்குது. விளம்பரம் வாங்குறது தப்பா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தப்பே கிடையாது. ஒரு நிறுவனமாக இருந்தால், ஒரு பத்திரிகை துறை நிறுவனமாக இருந்தால் விளம்பரம் எந்த அளவுக்கு அத்தியாவசியன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாதிக்கு பாதி விளம்பரம் கொடுக்கக்கூடிய அப் இதையும் மக்கள் பார்ப்பாங்க, இந்த ஆர்டிகளையும் படிப்பாங்க அப்படின்னா இதில் எது உண்மை எது பொய்ன்ற ஒரு கேள்வி, பத்திரிகை மீதான ஒரு நம்பிக்கை இழப்பு இழக்கக்கூடிய சூழல் உருவாகும் இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் கூட தள்ளாதான்ற கேள்வி தான் எனக்கு எழுது. இதற்கான விளக்கத்தை வந்து சம்பந்தப்பட்டவர்கள் தான் கொடுக்கணும். அதே போல ரஜினி அவர்கள் சொல்லியிருந்தார், நான் ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ சமீபத்தில் நடந்த அந்த ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு நிகழ்வை ஒட்டி அதிமுக சார்பில் நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சியில நான் இரண்டாயிரத்தி பதினேழு அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன டைம்ல அப்போது நிறைய பேர் என்னை சந்தித்து ஆலோசனை சொல்ல வந்தார்கள். அந்த ஆலோசனைகளை கேட்டிருந்தால் அவ்வளோதான், என் கதை முடிஞ்சிருக்குன்ற மாதிரி பேசினார். எல்லாவற்றையும் இழந்து, நிம்மதியை இழந்து, பணத்தை இழந்து அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாத்தையும் இழந்துட்டு இழக்கக்கூடிய சூழல் தான் உருவாயிருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய ரஜினி அவர்கள் எப்படி seeman அவர்களுக்கு பாஜகவோடு சேர்த்து வைக்கணும் அறிவுரை சொல்லியிருப்பாருன்ற சந்தேகமும் நமக்கு வருது. சீமா ரஜினி அவர்களே இவ்வளவு தெளிவாக இருக்கிறார் அப்படின்னா கள அரசியலை பார்த்து பல போராட்டங்களை நடத்தி பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய seeman அவர்கள் அவ்வளோ லேசில் பாஜக போயிடுவார்ன்ற கேள்வியும் இருக்கு. ஆனால் seeman அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்பொழுது ஏற்கனவே விஜய் நம்பியிருந்தார். விஜய் வந்து தனித்து களம் காண்பது இவருக்கு எதிராக சில பேச்சுக்கள் பேசப்பட்டது. அவர் வந்து ஒரு ஐந்து முனை போட்டின்ற அளவுக்கு இன்னைக்கு நகர்த்தப்பட்டது. அதே போல வந்து இதுக்கப்புறம் கூட்டணி அப்படின்ற பேச்சுவார்த்தைக்கும் seeman அவர்கள் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த சமயத்தில் இவங்களோட இருந்தால் ஒருவேளை நமக்கு வெற்றி கிடைக்கலாம். ஏன்னா இவ்வளோ காலமாக நம்மள்ட்ட வந்து எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் அளவுக்கு வளர்ந்துட்டோம். ஆனால் சட்டமன்றத்துக்கு போனால் தான் நம்மளுடைய குரல் வந்து இன்னும் அதிகமாக ஒலிக்குன்ற ஒரு காரணத்துக்காக கூட seeman அவர்கள் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுகிறது. சமீபத்திய சீமானோ seeman அவர்களுடைய பேச்சுக்களை பார்க்கும்போது அவருடைய நடவடிக்கைகள், அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட அவங்க பேசுகிற விதம், இப்படியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா seeman ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்காருன்ற ஒரு சந்தேகத்தை தான் நமக்கு ஏற்படுத்து. அந்த பத்திரிகை கூட அதில் தான் மையப்படுத்தி சொல்கிறாங்க. கடைசியாக அந்த பத்திரிகையில் முடிக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று மட்டும் தெளிவாக புரிகிறது, seeman கடுமையாக குழம்பி போயிருக்கிறாருன்ற சந்தேகத்தை குழம்பி போயிருக்கிறாருன்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குன்ற மாதிரி அந்த பத்திரிகை முடிக்கிறாங்க. நமக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. இவ்வளோ விஷயங்களை பார்க்கும்பொழுது கூடவே பயணிக்கிறேன்னு சொன்னவர் திடீர்னு கழட்டிக்கிட்டு போனது, அதே மாதிரி தமிழ் தேசியமும் இந்த திராவிடமும் ரெண்டு கண்கள் சொல்லி நம்ம கொள்கைக்கு எதிராக அவர் போய் நின்றுட்டாருன்ற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ப்ரெஷர், அதே போல் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் இவங்களுடைய வெளியேற்றம், இது எல்லாமே seeman அவர்களே ஒரு குழப்பத்தில் வச்சிருக்கோன்ற ஒரு சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. இதையும் தாண்டி seeman அவர்கள் அப்படி ஒரு முடிவு எடுத்தா அது எப்படிப்பட்ட எதிர்வினை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இன்றளவுக்கும் அதிமுக ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது தமிழ்நாட்டில். பிற மாநிலங்களில் பாஜக கூட்டணி வச்சிருக்கிறது அதெல்லாம் வேற. ஆனால் தமிழ்நாட்டோட நீரோட்டத்தை பொறுத்த அளவுக்கு பாஜக எந்த அளவுக்கு இங்கே வந்து மக்கள் வந்து பாஜகவை பார்க்குறாங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா, அந்த பார்வைக்கு அதிமுக எப்படி இலக்காகி அது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்களோ அதே அதை விட கடுமையான பிரச்சனைக்கு வந்து சந்திப்பாங்கன்ற ஒரு விஷயம் seeman அவர்கள் கவனிக்காமல் இருந்திருக்க மாட்டாருன்றது நம்ம உறுதியாக நம்பலாம். இறுதியாக நேற்று முன்தினம் நடந்த அந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த kaliyammal வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. பிரபாகரனை பார்க்க போகும் பார்க்க போறது ஒரு பத்து நாள் பட ஷூட்டிங்காக போயிருந்தாரு, அந்த டைம்ல ஏற்பட்ட ஒரு எழுச்சி தான்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க சொன்னாங்க. ஆனா seeman அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, தங்கச்சிக்கு சரியா தெரியல, பத்து நாள் அந்த ஷூட்டுக்கு போன படக்குழுவோடு தான் நான் போனேன், படம் எடுக்கிறதுக்காக போல, படம் எடுக்காத போயிருந்தா அவ்வளோ இவ்வளோ விஷயத்தை நான் எப்படி அவங்கள்ட்ட நான் பேசியிருக்க முடியும், வெறும் பத்து நாள் மட்டும் இருந்தா இவ்வளோ விஷயத்தை இவ்வளோ பெரிய கட்டமைப்பை இவ்வளோ பெரிய கட்சியை நான் உருவாக்கி இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக kaliyammal இன்னும் சிலரை பற்றிய செய்தியெல்லாம் வெற்றிக்குமரன் இவங்க வெளியேறுவாங்க, kaliyammal வெளியேறிடுவாங்க, தமிழக தாவேக்காக்கு போயிடுவாங்க, அதிமுக போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசப்பட்டது. ஒருவேளை இந்த மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் seeman அவர்களை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறதோன்ற கேள்வியோட சேர்த்து கட்சிக்குள்ள இன்னும் குழப்பங்கள் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறதோ அந்த காளியம்மாவை மையப்படுத்தி. ஏன்னா இன்னைக்கு நீங்க ட்விட்டர் எக்ஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னா கடுமையா இதை வச்சு விமர்சனம் பண்றது, ட்ரோல் போடுறது, மீம்ஸை கிரியேட் பண்ணி போறது, அதாவது kaliyammal ஒரு அவங்க பேசுனது இவங்க பேசுனது அந்த வெசஸ் வீடியோ போடும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் போட்டு அவர்களை வந்து கிண்டல் செய்யக்கூடிய சூழலெல்லாம் உருவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி பாஜக பக்கம் போச்சு அப்படின்னா அதற்கான அது என்ன பதில், அதுக்கான என்ன பதிலை மக்கள் கொடுப்பாங்களோ அது கொடுக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் இது செய்தார்கள் அப்படின்னா அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக ஆவதற்கான சூழல்கள் நிறையவே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த இடத்துல நாம வந்து சுட்டிக்காட்டியதோடு இந்த வீடியோவை நான் வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.